கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எதுவுமே நிலையானது இல்லை கடவுள் தவிர வச்சு. நீங்கள் லிஸ்டெல்லாம் போட வேணாம், எது நிலையானது எது நிலையற்றதுன்னு லிஸ்டெல்லாம் ஒன்றும் போட வேணாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நிலையானது. நிலையானதுக்கு உருவம் கிடையாது. உருவம் இருந்தால் அது நிலையானது கிடையாது. வடிவம்னு ஒன்று இருந்தால் அது என்ன கிடையாது. டேஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தால் ஒரே ஆள் போடுற காப்பி எப்பவுமே ஒரே மாதிரி இருக்குது இல்லை. இல்லை நிலையானதானா? இல்லை. நீங்கள் உலகத்தில் இருக்கிற எதுவுமே நிலையானது இல்லை. எது மட்டும்தான் நிலையானது? எது மட்டும்தான்? கடவுள் மட்டும்தான். புரிஞ்சு வச்சுங்க. அதனால தான் சொல்கிறேன், வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டு. இந்த சட்ட தர்மம் நியாயம் அதெல்லாம் ஒரு கட்டத்தில் மாறினே இருக்கும். ஆளாளுக்கு தர்மம் மாறும். ஒருத்தன் ஒருத்தன் பண்ணான்னாக்கா கருணை கொலைன்னுவான், இன்னொருத்தன் பண்ணால் கொலைன்னுவான், ஒருத்தன் பேசினா அசிங்கமாக பேசினாருன்னுவான், ஒருத்தன் பேசினா நல்லா பேசினாருன்னுவான். பேசுகிறவன் பொறுத்து கதையை மாற்றிடுவான். இவர் நல்லா பேசுகிறாரு, சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக ப்ரிட்டி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்லா இருக்கும் அப்படின்னுவான். ஒருத்தன் அன்பார்லிமெண்ட் வேர்டுன்னுவான். சரி, அன்பார்லிமெண்ட் வேர்டுக்கு டிஸ் டெஃபினேஷன் கொடுறான்னா கொடுக்க மாட்டான். என்ன சொல்கிறது? எதெல்லாம் அன்பார்லிமெண்ட் வேர்டுன்னு எனக்கு டிஸ்டில் போடு, அது இல்லைன்னு நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன். அது இல்லைன்னு ஒத்தி செய்து கொள்றது தான் ஓத்தா. இது இது தேவ தே தேவருக்கு அடியாளாக இருந்ததுனால தான் தேவடியா இல்லை சொல்கிறேன். ஒத்துக்க முடியலனா யார் பிரச்சனை? காலகாலமாக திருமந்திரம்னு சொல்லி ஏமாத்திருந்தீங்க, சிவாகமம்னு அவர் எழுதி வச்சுக்கிறாரு. பிரச்சனை எங்கே? அங்கே தான். புரியுதா? அதனால் சரியாக வாழ வேண்டியது யார்? நாம தான். அதனால் நிலையானது நிலையற்றதெல்லாம் கிடையாது. நான் யார்? நிலையானவன் கிடையாது. நான் நிலையானவனா என்ன? நேற்று பார்த்தோம், நான் முன்னாடி ட்ரிம் பண்ணியிருந்தேன், இப்போ வச்சுன்னுக்கிறேன், இது வெள்ளையாயிட்டுக்குது. தண்ணில் விட்டோன்னே ஒரே சந்தோஷம், கருப்பும் வெள்ளையுமாகுது, மறைஞ்சிட்டு இருக்குது. ஒரு வெள்ளைக்கிற மாதிரி தானே இருக்குது. இப்போ இது இது கருப்பாக்குது நிலையாக இருந்தால் வெள்ளையாக்குது நிலையாக இருந்தா சொல்ல முடியாது. திடீர்னு உதிர்ந்து கூட போயிடும். நான் வெள்ளையாக்குது அழகாக நினச்சா வெள்ளை ஒரு ரெண்டு மூணு ஊந்துட்டு இருக்கும். நேற்று பார்க்கும்போது ஒரு என்ன எண்ணிக்கையில் ஒரு பத்து இருந்திருக்கும். இன்றைக்கினா இருக்கான் ஏழாவோ எட்டாவோ மாற்று ரெண்டு ஊந்துருமா இல்லையா? நிலையாக இருந்தால் என்ன? இப்போ இப்படி பேசிக்கிறேன், நாளைக்கு நேற்று என்ன பேசியிருந்தா அசிங்க அசிங்கமாக இத்தா இம்மான்னு பேசியிருந்தேன், நிலையாக இருந்தா என்ன? அதே மாதிரி பேசினுக்க முடியுமா என்ன? இல்லை. நேற்று கேள்வியே பேசினுக்க முடியுமா? நிலையானதா? ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன், வேறு வேறு. நிலையானதா என்ன? நிலையான பதில்னு ஒன்று இருக்குதா என்ன? நிலையான பதில், நிலையான கேள்வி, நிலையான வாழ்க்கை, நிலையான தர்மம் ஒன்று இல்லவே இல்லை. ஏன்? எல்லா தர்மமும் ஒழுக்கம் ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு.
ஒழுக்கம் எப்படி இருக்குது? ஒருத்தன் அத்தை பொண்ணுன்றான், ஒருத்தன் சித்தப்பா பொண்ணுன்றான், ஒருத்தர் பக்கத்து வீடுன்றான், ஒருத்தன் சொர்க்கன்றான், ஒன்று குளிருதுன்றான், ஒருத்தன் வாமாகுதுன்றான், வாட்டியா வாம் ரிகார்டுன்றான், ஒருத்தன் வீட்டுனா சில்லுன்னு எதனா சாப்பிட்றீங்களான்றான், சூடாக ஒன்றுமான்னு கேட்குறான். எது சரி இப்போ இதில்? சூடாக காப்பி கொடுக்குதா, சில்லுன்னு மோர் கொடுக்குதாங்க? இதில் எது சரி? அதனால் எதுவுமே என்ன இல்லை, எதுவுமே கடவுள் மட்டும்தான் நிலையானது. எது நிலையானது? கடவுள் மட்டும்தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.